வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் இப்போ ஸ்க்ரீனில் பார்க்குறது Epson L three eight zero printer. இந்த பிரிண்டர் ஒரு ஆல் இன் ஒன் பிரிண்டர். இந்த பிரிண்டரை பயன்படுத்தி நம்ம ஜெராக்ஸு, பிரிண்ட் அவுட்டு, ஸ்கேனு இந்த மூணு ஆப்ஷனுமே வந்து பார்த்திங்கன்னா பயன்படுத்த முடியும். அதனால தான் இந்த பிரிண்டர் ஒரு ஆல் ஒன் பிரிண்டர். இந்த பிரிண்டரில் நம்ம ஜெராக்ஸு, ஸ்கேன் பயன்படுத்துகிறப்ப ஏ ஃபோர் சைஸ் அளவுக்குள்ளே தான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம பயன்படுத்த முடியும். எதனால் அப்படின்னா இந்த பிரிண்டரோட ஸ்கேனர் சைஸ் வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் வைக்கிற அளவுக்கு தான் இருக்கும். அதனால் நம்ம இந்த பிரிண்டரில் ஜெராக்ஸோ ஸ்கேனோ பயன்படுத்தணும்னு நினைக்கிறப்ப ஏ ஃபோர் சைஸ் அளவுக்குள்ளே தான் பயன்படுத்த முடியும். லீகல் சைஸோ ஏ த்ரீ சைஸோ வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரிண்டரில் நம்ம பயன்படுத்த முடியாது. பிரிண்ட் அவுட் எடுக்கும்போது மட்டும் A four size, legal size ரெண்டுமே பயன்படுத்திக்க முடியும். நம்முடைய பிரிண்டரோட பேப்பர் இன்புட் ட்ரே வந்து பார்த்தீங்கன்னா ஏ ஃபோர் சைஸ் சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் லீகல் சைஸ் சப்போர்ட் பண்ணுற மாதிரியும் டிசைன் பண்ணியிருப்பாங்க. அதனால தான் இந்த பிரிண்டரில் பிரிண்ட் அவுட் கொடுக்கும்போது மட்டும் ஏ ஃபோர் சைஸ் பேப்பரில் பிரிண்ட் அவுட் எடுக்கணுன்னா ஏ ஃபோர் சைஸ் பேப்பர் வச்சு பிரிண்ட் அவுட் எடுத்துக்கலாம். இல்லை எனக்கு லீகல் சைஸில் தான் பிரிண்ட் அவுட் எடுக்கணுன்னா லீகல் சைஸ் பேப்பர் வச்சு லீகல் சைஸில் வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்ட் அவுட் எடுத்துக்க முடியும். ஜெராக்ஸ் எடுக்கணும் அப்படிங்கிறப்ப நம்ம எந்த பேப்பரை ஜெராக்ஸ் எடுக்கணுமோ அந்த பேப்பரை கொண்டு போய் இந்த பிரிண்டர் ஸ்கேனர் பெட்டில் சரியாக வச்சுட்டு பிளாக் அண்ட் ஒயிட் வேணும்னா பிளாக் அண்ட் ஒயிட் பட்டனை ப்ரெஸ் பண்ணணும். கலர் வேணும் அப்படின்னா கலர் பட்டனை பிரிண்டரில் ப்ரெஸ் பண்ணணும். ப்ரெஸ் பண்ணி முடித்ததுக்கப்புறமா நம்ம ஸ்கேனரில் வச்ச பேப்பர் என்ன ஆகும்னா ஜெராக்ஸ் ஆகி வெளியில் வந்துடும். இதுவே எனக்கு பிரிண்ட் அவுட் எடுக்கணும், ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறப்ப கண்டிப்பாக நம்முடைய பிரிண்டரை ஏதாவது ஒரு லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டரில் கனெக்ஷன் பண்ணி வச்சுருக்கணும். அப்படி கனெக்ஷன் பண்ணுறதுக்கு பயன்படுத்தக்கூடிய ஒரு கேபிள் தான் வந்து பார்த்தீங்கன்னா இந்த யூஎஸ்பி கேபிள். இந்த யூஎஸ்பி கேபிளில் ரெண்டு முனை இருக்கும். யூஎஸ்பி முனையை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டரில் கனெக்ஷன் பண்ணணும். பிரிண்டர் முனையை வந்து பார்த்தீங்கன்னா நம்முடைய பிரிண்டர் போர்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா பண்ணி வச்சுக்கணும். கனெக்ஷன் பண்ணி வச்சதுக்கப்புறமா ஸ்கேன் பண்ணணும் அப்படின்னா எந்த பேப்பரை ஸ்கேன் பண்ணணுமோ அது ஸ்கேனர் பெட்டில் வச்சுட்டு லேப்டாப் அல்லது கம்ப்யூட்டரில் போயிட்டு ஸ்கேன் அப்படிங்கிற ஆப்ஷனை கொடுத்தோன்னையும் ஸ்கேன் ஆகிடும். அதுபோலவே நமக்கு எந்த ஃபைலை எந்த டாக்குமெண்ட்டை பிரிண்ட் அவுட் பண்ணணுமோ அந்த ஃபைலை ஓப்பன் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணிக்கலான்னா பிரிண்ட் அவுட் கொடுத்து அந்த டாக்குமெண்ட்டை பிரிண்ட் பண்ணி வெளியே எடுத்துக்கலாம்.
இந்த பிரிண்டர் ஒரு இங்க் டேங்க் பிரிண்டர். இந்த பிரிண்டரில் மொத்தம் நாலு கலர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருப்பாங்க. Black, blue, pink, yellow. நம்ம ஜெராக்ஸோ ஸ்கேனோ பிரிண்ட்டோ பண்ணுறப்ப பிளாக் அண்ட் ஒயிட்டில் வேணும்னாலும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு கலரில் வேணும் அப்படின்னாலும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா கலர்லேயும் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த பிரிண்டரில் பிளாக் அண்ட் ஒயிட்டும் இருக்குது, கலர் இருக்குது. இந்த பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் இங்கு ரீஃபில்லிங் பண்ணுறது அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. இந்த பிரிண்டரில் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் நாலு கலர்ஸ் இருக்குது. இங்கு ரீஃபில்லிங் பண்ணணும் அப்படிங்கிறப்ப நம்ம கடைக்கு போயிட்டு இந்த எல்லா கலர் இங்கையும் ஒட்டுக்கா வாங்கணுமா அப்படின்னு கேட்டால் அப்படியெல்லாம் கிடையாது. நமக்கு எந்த கலர் இங்கு மட்டும் காலியாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து பர்டிகுலராக அந்த கலர் இங்கை மட்டும் கடைக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு வந்து ரீஃபில்லிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இல்லை எனக்கு மொத்த கலரும் ஒன்றாவே வேணும் அப்படின்னாலும் நீங்கள் மொத்த கலரையும் ஒன்றா வாங்கிட்டு வந்து வச்சுட்டு எந்த கலர் காலியாகுதோ அப்போ அந்த கலரை மட்டும் எடுத்து ரீஃபில்லிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். பெரும்பாலும் இந்த பிரிண்டரில் வந்து பார்த்திங்கன்னா பிளாக் அண்ட் ஒயிட்டு தான் வந்து சீக்கிரம் சீக்கிரம் காலியாகும். அதனால் நீங்கள் பிளாக் அண்ட் ஒயிட் மட்டும் வாங்கிட்டு வந்து ரீஃபில்லிங் பண்ணுறதுனாலும் பண்ணிக்கலாம். இந்த கலர் இங்கை எப்படி கடைக்கு போயிட்டு பர்ச்சேஸ் பண்ணணும் அப்படின்னா, கடைக்கு போயிட்டு உங்கள் பிரிண்டரோட மாடல் நம்பரை சொன்னீங்க அப்படின்னா கடைக்காரர் இந்த பிரிண்டருக்கு சப்போர்ட் பண்ணக்கூடிய இங்க் பாட்டில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு கொடுப்பாரு. அந்த இங்க் பாட்டிலை வாங்கி என்ன பண்ணிக்கலாம்னா வீட்லேயோ ஆஃபீஸ்லேயோ ரீஃபில்லிங் பண்ணிக்கலாம். இதுக்காக நம்ம வந்து பார்த்திங்கன்னா ஒரு சர்வீஸ் சென்டருக்கோ ஒரு சர்வீஸ் இன்ஜினியரை வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ வர வைக்கணும் அப்படிங்கிறது கிடையாது. வாங்கிட்டு வந்த இங்கை ஜஸ்ட்டு இந்த கேப்பை ஓப்பன் பண்ணி நம்முடைய இங்கு பாட்டிலை உள்ளே விட்டு இந்த இங்கு பாட்டிலை நம்ம ப்ரெஸ் பண்ணிகிட்டே இருந்தோம்னா இங்கு பாட்டில் இருக்கக்கூடிய இங்க் என்ன ஆகும்னா இங்கு டேங்குக்கு வந்து பார்த்திங்கன்னா ரீஃபில்லிங் ஆக ஸ்டார்ட் ஆகும். எந்த அளவுக்கு நமக்கு இங்கு ரீஃபில்லிங் ஆகிருக்கு அப்படிங்கிறத அந்த பாக்ஸில் பார்த்தாலே தெரியும். ஒரு முக்கால்வாசி வர வரைக்கும் நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா இங்கு ரீஃபில்லிங் பண்ணிவிட்டு ஸ்டாப் பண்ணிடலாம். தொடர்ந்து இங்கு பாட்டிலை ப்ரெஸ் பண்ணிக்கிட்டே இருந்தோம் அப்படின்னா இங்கு ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா இங்க் டேங்கில் நம்பி அதுக்கப்புறம் வெளியில் சிந்த ஆரம்பிச்சிரும். அதனால் எந்த அளவுக்கு உங்களுக்கு இங்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் என்ன பண்ணலான்னா இங்கு ரீஃபில்லிங் பண்ணிவிட்டு ஸ்டாப் இருங்க. ஓகேங்களா? இதுக்காக நம்ம எந்த சர்வீஸ் சென்டருக்கோ சர்வீஸ் இன்ஜினியரையோ வந்து பார்த்திங்கன்னா நம்ம தேட தேவையில்லை.
லேசர் பிரிண்டராக இருக்கும்போது மட்டும்தான் இங்கு ரீஃபில்லிங் பண்ணுறதுக்கு நம்ம வந்து ஒரு சர்வீஸ் இன்ஜினியரை வீட்டுக்கோ ஆஃபீஸ்க்கோ வர சொல்லுவோம். அந்த சர்வீஸ் இன்ஜினியர் வந்து தான் நமக்கு வந்து பார்த்திங்கன்னா டோனர் ரீஃபில்லிங் பண்ணி கொடுப்பாரு. அப்படி டோனர் ரீஃபில்லிங் பண்ணக்கூடிய அந்த சர்வீஸ் இன்ஜினியர் டோனருக்கு ஒரு காஸ்ட்டு, டோனர் ரீஃபில்லிங் பண்ணதுக்கு ஒரு காஸ்ட்டு, வந்ததுக்கு ஒரு காஸ்ட்டு அப்படின்னு நம்மக்கிட்ட நிறைய பணம் வாங்குவார். அப்படியே டோனர் ரீஃபில்லிங் பண்ணியும் சரியாக ஒர்க் ஆகலை, கோடு வருது, பவுடர் சிந்துது அப்படிங்கிறப்ப கேட்ரிட்ஜை மாற்றணும், இந்த இது தேய்மானம் ஆகிடுச்சு இதை மாற்றணும், அந்த மாதிரி நிறையா வந்து பார்த்திங்கன்னா சர்வீஸ் பண்ணணும்னு சொல்லுவார். அப்போ நமக்கு நிறைய பணம் வந்து பார்த்திங்கன்னா விரயமாகும். ஆனால் இந்த பிரிண்டரை பொறுத்த வரைக்கும் அப்படி எந்த ஒரு விஷயமும் கிடையாது. இங்கு பாட்டில் வாங்கிட்டு வரோம், இங்க் டேங்கில் இருக்கக்கூடிய கேப்பை ஓப்பன் பண்ணுறோம், இங்கு ரீஃபில்லிங் பண்ணுறோம். பேப்பர் ஜாமிங் ஏதாவது ஆனாலும் முன்னாடி இருக்கக்கூடிய ஹெட்டை ஓப்பன் பண்ணி சாரி முன்னாடி இருக்கக்கூடிய ஸ்கேனர் பெட்டை ஓப்பன் பண்ணி உள்ளே இருக்கக்கூடிய பேப்பரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளே எளிதாக வெளியில் எடுத்துக்க முடியும். இதுக்காகவும் நம்ம எந்த ஒரு சர்வீஸ் என்ஜினியருக்கோ கால் பண்ணணுங்கிற அவசியம் கிடையாது, எந்த ஒரு சர்வீஸ் சென்டருக்கும் எடுத்துகிட்டு போகணுங்கிற அவசியம் கிடையாது. ரொம்பவும் யூசர் ஃப்ரெண்ட்லியாக வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரிண்டர் நமக்கு வேலை பண்ணும். பேப்பர் ஜாமிங் ஆனாலும் நம்மளே பேப்பர் வெளியில் எடுத்துக்கலாம், இங்க் ரீஃபில்லிங் நம்மளே பண்ணிக்கலாம். சில சர்வீஸை வந்து பார்த்திங்கன்னா இந்த சாஃப்ட்வேர் இருக்கும், அந்த சாஃப்ட்வேரை பயன்படுத்தியே வந்து பார்த்திங்கன்னா நம்ம இருந்து சரி பண்ணிக்கலாம். இந்த பிரிண்டரோட ஸ்பீடு அப்படின்னு பார்க்குறப்ப பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கும்போது ஒரு நிமிஷத்துக்கு பத்து பேஜஸ் பிரிண்ட் ஆகும். கலராக இருக்கும்போது ஒரு நிமிஷத்துக்கு அஞ்சு பேஜஸ் பிரிண்ட் ஆகும். இந்த பிரிண்டரில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம நார்மல் சீட்டு, ஃபோட்டோ சீட்டு இதெல்லாமே வந்து பா பயன்படுத்திக்க முடியும். எப்சானோட மற்ற மாடல் பிரிண்டரோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, வேறு பிராண்டு பிரிண்டரோட கம்பேர் பண்ணும்போதும் சரி, எனக்கு இந்த Epson L three eight ஜீரோவோட பிரிண்டிங் quality பக்காவாக இருந்தது. பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கட்டும், கலராக இருக்கட்டும், எக்ஸாக்டாக என்ன கலர் இருக்கோ அந்த கலரை அப்படியே அச்சு பிசுறாமல் பிரிண்டிங் பண்ணி எனக்கு கொடுத்துச்சு. அதுவும் நீங்கள் ஃபோட்டோ ஷீட்டில் பிரிண்ட் எடுத்தீங்க அப்படின்னா ரொம்ப ரொம்ப தெளிவாக பிரிண்ட் ஆகும். இந்த பிரிண்டரில் எனக்கு பிடித்த மூணு விஷயங்கள், ஒன்று வந்து ஜெராக்ஸோட ஸ்பீடு, ரெண்டாவது வந்து பிரிண்டிங் குவாலிட்டி, மூணாவது வித்தவுட்டு பேப்பர் ஜாமிங். ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸோட ஸ்பீடு. நான் Epson L three two five zero printer use பண்ணியிருக்கிறேன். L three ஒன் ஃபைவ் ஜீரோ வந்து பார்த்திங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கிறேன். அந்த ரெண்டு பிரிண்டர்லேயுமே நான் வந்து ஒரு அஞ்சு காப்பி கொடுக்கும்போது நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஜெராக்ஸ் பண்ணும். இதுவே நான் வந்து ஒரு இருபதாவது காப்பி எடுக்கிறப்ப என்ன ஆகும்னா ஜெராக்ஸோட ஸ்பீட் ஆயிரும். ஆனால் இந்த எல் த்ரீ எயிட் ஜீரோ பிரிண்டரில் நான் ஜெராக்ஸ் பண்ணும்போது முதல் அஞ்சு காப்பி எடுக்கும்போது என்ன ஜெராக்ஸோட ஸ்பீடு இருந்ததோ சேம் அதே மாதிரியே காப்பி நான் ஜெராக்ஸ் எடுத்தாலும் எனக்கு இருக்கும். அதுதான் எனக்கு இந்த பிரிண்டரை ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா பிரிண்டிங்கோட குவாலிட்டி. நான் ப்ளைன் ஏ ஃபோர் ஷீட்டில் கலர் பண்ணாலும் சரி, ஒரு ஃபோட்டோ ஷீட்டில் கலர் ஜெராக்ஸ் எடுத்தாலும் சரி, எனக்கு எப்படி பிரிண்ட் ஆகும்னா எக்ஸாக்டாக நான் உள்ளே வச்ச பேப்பரில் என்ன கலர் இருந்ததோ அதை அப்படியே பிரிண்ட் பண்ணும். அதுவே மற்ற எப்சான் மாடல் பிரிண்டர் ஆகட்டும் இல்லை வேறு பிராண்டு பிரிண்டர் ஆகட்டும், கலர் என்ன ஆகுனா நமக்கு வந்து வேறு கலராக பிரிண்ட் ஆகும். ஆனால் இதில் எக்ஸாக்டாக என்ன கலரோ அது அப்படியே பிரிண்ட் ஆகுது. அடுத்ததாக வந்து பார்த்தீங்கன்னா பேப்பர் ஜாமிங் ஓட நிறைய மாடல் பிரிண்டர் வந்து பார்த்தீங்கன்னா யூஸ் பண்ணியிருக்கிறேன். நான் செவன்டி ஜிஎஸ்எம் பேப்பர் வச்சோம் அப்படின்னா உடனே என்ன ஆகும், கலர் ஜெராக்ஸ் கொடுக்குறப்ப உள்ள பேப்பர் மாட்டி நசுங்கிரும். ஆனால் அதே seventy G S M plain A four sheet paper தான் இதுலேயும் வைக்கிறேன். ஆனால் எனக்கு என்ன ஆகிறது இல்லை, பேப்பர் ஜாமிங்கே ஆகிறது இல்லை. பிளாக் அண்ட் ஒயிட்டாக இருக்கட்டும் கலராக இருக்கட்டும் பேப்பர் ஜாமிங் எனக்கு ஆகிறதே கிடையாது. நான் நசுங்கி போன பேப்பரை மட்டும் உள்ளே வச்சுட்டுனா தான் என்ன ஆகும்னா பேப்பர் ஜாமிங் எனக்கு வருது. ஆனால் மற்றபடி இந்த பிரிண்டரில் எந்த சர்வீஸுமே எனக்கு வரதில்லை. அந்த இங்க் பேடு சர்வீஸு, பேப்பர் ஜாமிங்கு இந்த மாதிரி எந்த எரருமே எனக்கு வராது. அப்புறம் அந்த எல்இடி பிளிங்கிங் ஆகிறது இது எதுவுமே எனக்கு இது வரைக்கும் வரது கிடையாது. அந்த பிரிண்டர் வாங்கி வச்சு நான் நல்லா மெயின்டைன் பண்ணுறேன். பிரிண்ட் அவுட்டு, கலர்ஸு இதெல்லாம் யூஸ் பண்ணிட்டே இருக்கிறேன். எனக்கு எந்த கம்ப்ளைண்ட்டும் வரதில்லை. நீங்கள் இந்த பிரிண்டரை வாங்கி யூஸ் பண்ணுங்கள், கண்டிப்பாக சூப்பராக இருக்கும். மற்ற எப்சான் மாடல் பிரிண்டரை விடவும் மற்ற பிராண்ட் பிரிண்டரை விடவும் இந்த Epson L three eight zero வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவும் அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த பிராண்ட் பிரிண்டர் வேணும்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் ஆல்ரெடி இந்த பிராண்ட் பிரிண்டரை யூஸ் பண்ணுறேன், எனக்கு சர்வீஸ் வேணும் அப்படின்னாலும் எனக்கு கால் பண்ணுங்கள். நான் கண்டிப்பாக வந்து சர்வீஸ் பண்ணி தரேன். எங்கேயா இருந்தாலும் சரி, இல்லைனா கொரியர் கூட போட்டு விடுங்க, நான் ரெடி பண்ணி உங்களுக்கு அனுப்பிச்சி விட்றேன். தொடர்ந்து நம்முடைய சேனலை பார்த்தீங்கன்னா நீங்கள் வாட்ச் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you friends.